அன்னைக்கு காலையில் ஒரு ஆனந்தன் அப்படியே அழுதுகிட்டே அண்ணன் கருப்பையா இறந்துட்டான்னு சொல்லுவோம், நம்பவே முடியல. ஏனென்றால் முதல் நாள் தான் அவருடைய இந்த பாலஸ்தீனம் பற்றிய ஒரு பதிவு பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு வகையில் பார்த்தா சிரமப்படாமல் போனாருங்கிறது ஒரு அவருடைய இடத்துலேருந்து பார்த்தா அது பரவாயில்ல, ரொம்ப தொந்தரவுப்படாமல் போனவர். ஆனால் நமக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாகவும் எதிர்பாராத ஒரு இழப்பாகவும் ஆயிடுச்சு. சில இழப்புகளை நம்ம எதிர்பார்க்கலாம், சரி இதுக்கு பிறகு அப்படிதான் அப்படிங்கிறது. அப்படி ஒரு எதிர்பார்க்காத நேரத்தில் ஏற்பட்ட ஒரு இழப்பு என்பது ஒரு பெரிய தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு இழப்பு. இப்போ நம்ம கதிர்நல்லவன் சொன்னது மாதிரி இப்போ நான் மதுரைக்கு வந்தேன்னா ரெண்டு இடம் தான். ஒன்று அந்த அன்பு அச்சகம், இன்னொன்று இவருடைய கருப்பையாவோட அந்த டென் இருக்குல்ல, அந்த மாடி, அதுதான். அது காற்றே விசா எடுத்துக்கிட்டு தான் உள்ளே வரணும். அப்படியான ஒரு இடத்துல தான் அவர் இருந்தார். அங்கே அன்பு அச்சகத்தில் அவங்க மாறன், அவங்க அப்பா விவேகானந்தன், அவங்க ஒரு விதமான அரசியல் நிலையிலிருந்து பேசுவாங்க. ஒரு தமிழின உணர்வு என்பது எல்லாரையும் நினைக்கிற ஒரு புள்ளியாக இருக்கும். அங்கே அந்த மாறன் அப்படி தான் எல்லாரையும் ரொம்ப உபசரித்து அவர் மாற்று கருத்து சொல்லும்போது கூட ஒரு வகையான ஒரு எள்ளலோடு சொல்லுவார். அந்த வயதிலேயே அப்படியான ஒரு பயிற்சி பெற்றவர் மாறன். ஐயா விவேகானந்தனும் எல்லாரையும் ஒரு அரவணைத்து செய்யக்கூடியவர். அந்த ஒரு பகுதி அது. அதற்கு அடுத்தாப்புல ஒரு இடம்னாக்க இங்கே ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம கருப்பையாவுடைய இடம் தான். இப்போ விவாதித்தோம்னா நான் பல நேரம் வந்து இப்போ அவர் எப்படியாவது நம்ம பேரியக்கத்துக்குள்ளே கொண்டு வரணுங்கிறதுக்கான முயற்சியில் நான் பல முறை பேசியிருக்கிறேன். அதனால் அது ஒரு கோட்பாடு ரீதியாக தான் பேச முடியும். நீங்கள் வந்து சும்மா நட்புலலாம் கூட்ட முடியாது. நம்ம இவர் சொன்னது மாதிரி நட்பை தொடர்ச்சியாக பாதுகாப்பார். அதே நேரத்தில் கொள்கையை அவர் எடுத்திருக்கிறதுல வந்து அவர் கன்வின்ஸ் ஆனதான், அவர் ஏற்றுக்கொண்டதான் ஏற்றுக்கொள்வார். அந்த மாதிரியான ஒரு உறுதிப்பாடு உடையவர். ஒரு விவாதத்தை எப்படி நடத்தணும், ஒரு தோழமை உறவு அருந்து விடாமல் அதே நேரத்தில் தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியோடு இருந்து விவாதிப்பது எப்படி என்பது பற்றிய ஒரு அவருடைய நடவடிக்கையே மற்றவங்களுக்கு பாடமாக இருக்கும். அது உட்கார்ந்து வச்சு அவர் கிளாஸ்லாம் எடுக்கிறது இல்லை. அவர் விவாதிக்கிற முறையே அது வந்து அவருடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பார். அதே நேரத்தில் அடுத்தவர்களுடைய மனம் புண்படாத வகையில் அது ஒரு எல்லையோடு நிறுத்திக்கிட்டு பேசுவார். அது வந்து ஒரு பயிற்சி. அது நீங்கள் இப்போ சாதாரண விவாதம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பரம்பரையை அடிச்சு நமக்கு அது அவர் தீவிரமாக விவாதிக்கிறார். அது பேர் கூர்மையான விவாதம் அல்ல, சும்மா சண்டை. ஆனால் அந்த மாதிரி இப்போ இன்றைக்கும் கூட அப்படிதான் இருக்குது. ஒரு விவாதம்னு ஆரம்பிச்சுட்டா அது முகநூல்லையும் இப்போ முகநூல் இப்போ பரவிடுச்சா கசாமுசான்னு பேசிக்கிறாங்க. அது மாதிரிலாம் இல்லாமல் ஒரு மிக கூர்மையான கருத்தை சொல்வார். அதே நேரத்தில் தோழமை அறுந்து விடாமல் பேசுவது, எல்லோருமே ஒரு ஒரு பொது நலத்தோடு தான் யோசிக்கிறார்கள் என்பதை மதித்து பேசுவது என்ற அந்த பண்பாடு அவரிடம் இருக்கும்.
இப்போ நம்ம ஒரு ஒவ்வொரு அவர் மார்க்சியம் தான் எங்கள் எல்லாருக்கும் அதுதான் அடிப்படையிலேருந்து வர்றோம். அதனால் அதனுடைய அது ஒரு தடையாக மாறும் என்பதை பற்றியே நான் பலமுறை பேசியிருக்கிறேன் அவர்கிட்ட. நீங்கள் வந்து நிபந்தனையெல்லாம் விதிக்க முடியாது. ஒரு தேசிய இன விடுதலைக்கெல்லாம், தேசிய இன உரிமைக்கெல்லாம் நிபந்தனை விதிக்க முடியாது. நான் சமூக நீதி ஏற்றுக்கிட்டா தான் வருவேன், வர்க்க விடுதலை ஏற்றுக்கிட்டா தான் வருவேன்னு சொல்ல முடியாது. அன்றைக்கு இனப்பிரச்சனை தான் முதன்மைனா இனப்பிரச்சனை நிற்கணும். அதுதான் வரலாறு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது பக்கம் போயிட வேண்டியதுதான் என்பதெல்லாம் பேசுவதில். ஏன்னா மார்க்சியம் என்பது என்னன்னா ஒரு வகையில் நம்மளை கூர்மைப்படுத்தும், இன்னொரு வகையில் தடைப்படுத்தும். அது அதை தாண்டி நம்மளை சிந்திக்க விடாது. அது ஒரு மலை போல எழுத்தாப்புல நிற்கும். அது ஒரு எல்லா தத்துவத்துக்கும் இருக்கக்கூடிய சிக்கல் தான். அந்த வகையில் நான் பேசியிருக்கிறேன். நீங்கள் வந்து ஈழ போராட்டம் தான் நமக்கு எல்லாருக்கும் ஒரு தூண்டுதலாக இருக்குது. ஈழத்தில் என்ன பெரிய பெருமுதலாளி இருக்கிறான், அவன் எங்கே அந்த பெருமுதலாளியின் நிபந்தனைகள் அங்கே என்ன கிடக்கு? ஒரு இன பிரச்சனை இன பிரச்சனையாக தான் இருக்குதுங்க, அதுல எல்லாரும் இருக்கிறான். இந்த மாதிரியான வாதங்கள் இனமும் வர்க்கமும் எப்படி ஊடாடுகிறது என்பதை பற்றிய நான் அவருடைய இது என்னன்னா பேசிக்கிட்டே இருப்போம். அப்புறம் கீழே வரும். இங்கே நமக்கு எப்பயுமே இப்போதான் கொஞ்சம் இல்லைன்னு நினைக்கிறேன். முன்னாடிலாம் மதுரையில் எங்கே போனாலும் தேநீர் கடை எந்த நேரமும் இருக்கும், சாப்பாடு கடை எந்த நேரத்துலையும் இருக்கும். அதனால் இங்கே வந்து டீ குடிப்போம், திரும்ப மேலே ஏறுவோம், பேசிக்கிட்டே கிடப்போம். ஏனென்றால் அவரோடு சேர்ந்து தொடர்ந்து இருக்கிறார்கள் என்ற ஒரு கணக்கு இருப்பதனால தொடர்ந்து நான் பேசியிருக்கிறேன். பேசுகிற போதே அவருடைய மற்ற செய்திகளும் சாதாரணமாக கிண்டலாக பேசிக்கிட்டு இருப்போம். நம்ம எல்லாரும் பேசுறது தான். என்ன அவர் இருக்கிற இடம் ரொம்ப கஷ்டமான இடமா இருக்கும். ஆனால் அவர் தூய்மையாக இருப்பார். அவர் வந்து கரெக்டாக குளிச்சு கிழிச்சு, நான் சொல்லுவோம் என்ன நல்லா இளமையாக இருக்கீங்கிறத இளமை என்பதை அழுத்தியே சொல்லுவோம். ஏன்னா இளமையாக இருக்கீங்க சந்தோஷமாக சிரிச்சுக்குவார். அது வந்து அதெல்லாம் அது மாதிரியான ஒரு தோற்றத்திலையும் கவனமாக தான் இருப்பார். அதே நேரத்தில் பெரிய ஆடம்பரமோ தனக்கான பெரிய விஷயமோ இல்லாமல் அப்படியான ஒரு ஒரு தூய்மையாக இருப்பது வேற, ஆடம்பரமாக இருப்பது வேற என்பதெல்லாம் மிக தெளிவாக அவருடைய நடைமுறையின் மூலமாகவே அவர் சொல்லிக் கொடுப்பார். எனவே அந்த மாதிரியான விவாதம் நடத்துகிற போது அது ஒரு ஒரு பெரிய ஒரு ரொம்ப ஒரு மயிரிழையில நிற்கிறான், ரெண்டு பேரும் வித்தியாசப்படும். ரொம்ப அந்த நேரத்துல பெரிய மன அவஸ்தையாக இருக்கு. இந்த ஸ்டேஜை தாண்டி அவரை கொண்டு வர முடியல அப்படின்னு. ஏன்னா அப்படியே பக்கத்துல வந்து நிற்பார், அதே நேரத்தில் அது இல்லைன்னு அப்படியான விவாதங்கள் நடத்தியிருக்கணும். அது ஒரு வகையான ஒரு அனுபவம் தான். ஏன்னால் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் வரலாறு முழுவதும் வர்க்க போராட்டத்தின் வரலாறு என்பது உண்மையாக இருந்தாலும் கூட இன போராட்டமும் அதற்கு இணையானது. சில நேரங்களில் இன போராட்டம் முதன்மையானதாக மாறும் என்ற அந்த வரலாற்று செய்தியை நம்ம மார்க்சிய முகாமுக்குள்ள சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள படாத பாடு. எனவே அந்த மாதிரியான விவாதங்கள் நடத்தி இருக்கிறோம். அதை அந்த ஒரு வகையில் தான் அதனுடைய ஒரு கட்டம் தான் பிறகு வந்து ஒரு எல்லா தோழர்களையும் அரவணைத்துக் கொண்டு இந்த இயக்கத்தில் சேர்ந்தது என்பது நடந்தது. அதே போல தமிழ்த்தேச பொதுவுடைமை கட்சி என்று நீண்ட காலம் இயங்கியிருந்த இந்த அமைப்பு அதற்கான காரண காரியங்களை முன்வைத்து தமிழ்த்தேசிய பேரியக்கம் என்று அதனுடைய அடுத்த கட்டம் நகருகிற போது எனக்கெல்லாம் ஒரு கருப்பையாவெல்லாம் கன்வின்ஸ் பண்ணிட முடியுமான்னு ஒரு சந்தேகம் தான். ஏன்னா அது அப்படியே இந்த மார்க்சிய லெனினியா அதில் எழுத்து மாறாமல் யோசிச்சுட்டு இருக்கிறது இருக்குல்ல. இப்போ அப்படி வரும்போது இது வந்து இது ஒரு இந்த பொது உடைமை என்பதை தாண்டி ஒரு தேசிய இயக்கமாக அதை எடுத்துகிட்டு போனால் தான் முடியும், அதுக்குள்ள மார்க்சியத்தை உள்ளடக்கி வச்சுக்கலாம் என்ற செய்தியை பேசுகிற போது கருப்பையாவை கன்வின்ஸ் பண்ணிட முடியுமாங்கிறதுலாம் எனக்கு முன்னாடி அதெல்லாம் ஒரு எந்தெந்த இடத்துல சிக்கல் வரும் அப்படின்னு யோசிக்கிறோம்ல. அது மாதிரி இங்கே நம்ம மதுரையில் அதை பற்றி அது அந்த கிளையில பேசும்போது நல்ல திறந்த மனதோடு விவாதிச்சு அது சரிதான் என்ற விஷயம் அவர் சொல்லும் போது எனக்கு மனசு நிம்மதியாக இருந்தது இந்த கிளையில. ஏன்னா நம்ம அந்த பொதுக்குழுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் நம்முடைய பழக்கம் என்பது எல்லா அளவிலையும் விவாதித்து தோழர்களுடைய கருத்துக்களை திரட்டி கொண்டு அதனுடைய தலைமை குழுக்கு போவது என்பதுதான் அந்த மாதிரி முக்கியமான இடத்துல நம்ம செய்வோம். அந்த நேரத்தில் மதுரையில் அது பேசுகிற போது கருப்பையா அவருடைய அந்த பங்களிப்பு என்பது மிக முக்கியமானதாகவும் சிறப்பானதாகவும் இருந்தது. அப்படி ஒவ்வொரு கட்டத்தையும் நான் நினைத்து பார்க்கிறேன். எனவே அப்படி ஒரு நல்ல தோழர், ஒரு இயக்கத்தை கூர்மையாக நடத்துவது, அதே நேரத்தில் அரவணைத்துக் கொண்டு அனைவருக்கும் ஒரு மூத்தவனாக வழிநடத்துவது என்ற ரெண்டு வகையிலும் ஒரு முக்கியமான தோழராக அவர் இருந்தவர். அவருடைய இழப்பு என்பது ஒரு பெரிய இழப்பாக இருந்தாலும் கூட அந்த அவருடைய அந்த பண்பை, நம்ம கொள்கை என்பது எல்லாரும் சேர்ந்து உருவாக்கி இருக்கிறோம், அது அவரும் பங்களிப்பு செய்திருக்கிறார். அதை தாண்டி அந்த பண்பு இருக்கிறது, அந்த பண்பை விடாமல் செயல்பட வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும் என்ற அந்த பண்பை எல்லோரும் பெற்றுக்கொள்வதுதான் அவருக்கு நாம் செய்யக்கூடிய வணக்கமாக இருக்கும். அவருக்கு வீர வணக்கம். நன்றி.